அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இந்த ஆங்கில புத்தாண்டுல கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு, அதனுடைய பலன்கள் என்ன, அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னி ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை அள்ளித்தரப் போகிறது அப்படின்னா, இந்த ஆண்டுல நிதி, அதிர்ஷ்டம், தொழில், உத்தியோகம், ஆரோக்கியம், காதல், திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நாம தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் கன்னி ராசியினர் சற்று சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதிருக்கும். தொழில் வியாபாரத்தில் நிச்சயமற்ற தன்மையை ஆரம்பத்தில் எதிர்கொள்ள வேண்டியதிருக்கும். சுக்கிரனின் அமைப்பால் உங்களுக்கு நிதிநிலை உயர்வதற்கான அதிர்ஷ்டம் கிடைக்கும். உங்கள் உறவுகளில் சவால்கள் நீடிக்கும். கன்னி ராசியினருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டில் தொழில் சார்ந்த விஷயங்களில் சற்று பொறுமையான போக்கு, முடிவெடுப்பதில் சிந்தனையும் நிதானமும் தேவை. உங்களின் முதலீடுகள் முயற்சிகளில் நிச்சயமற்ற தன்மை இருக்கும். ஆனால் அது குறித்து கவலைப்பட வேண்டாம். புதன் பகவானின் ஆசியால் உங்களின் நிலைமை சீராகும். வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. மேலும் உங்களின் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது அவசியம். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்காக கூடுதல் ஆலோசனையும் திட்டமிடுதலும் மேற்கொள்ளவும். நீங்கள் எதிர்பார்த்த கடன் தொகை வந்து சேர்வதில் காலதாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்த இடமாற்றம் சிறு தாமதத்திற்கு பின்னர் கிடைக்கும். பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழல் நிலவும். முயற்சிகளில் முன்னேற்றமும் சம்பள உயர்வும் கிடைக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் அமையும். தற்பெருமைக்காக நீங்கள் செலவு செய்வதை குறைத்துக் கொள்ளவும். சக ஊழியர்களின் ஆதரவும் அவர்களால் புதிய வாய்ப்புகளும் பெறலாம். நிதி நிலை எப்படி இருக்கும்? கன்னி ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிதி நிலையில் அதிர்ஷ்டம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பண வாய்ப்புகள் உயரும். பணம் தொடர்பான சவால்கள், இடையூறுகள் நீங்கும். சுக்கிரனின் சாதகமான அமைப்புகள் காரணமாக உங்களின் வணிகம் மற்றும் வேலைகளில் நிதிநிலை முன்னேற்றத்திற்கான அதிர்ஷ்டமான பலன்களை பெற்றிடலாம். உங்களின் செல்வாக்கு உயரும். கல்வி பயிலும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, அதை கற்றுத்தரும் ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஆண்டு சாதகமானதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த வருடம் விடாமுயற்சி மற்றும் அர்ப்பணிப்புடன் கல்வியில் செயல்பட அதில் நல்ல முடிவுகளை அடைய முடியும். கன்னிராசியினருக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. ஆரோக்கிய மேம்பாட்டிற்காக உங்களின் சோம்பேறித்தனத்தை கைவிடுவதோடு தினமும் உங்களின் சூரிய ஆற்றலை மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் சூரிய நமஸ்காரம், யோகா போன்ற விஷயங்களை செய்யவும். உணவு பழக்க வழக்கத்தில் சுய கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ளவும். மே மாதம் முதல் குரு ரிஷபராசிக்கு மாறுவதால் உங்களுக்கு குருவின் ஐந்தாம் பார்வை கிடைக்கும். ஆரோக்கியம் கணிசமாக மேம்படும். கன்னி ராசியினருக்கு இந்த புத்தாண்டில் பிப்ரவரி வரை காதல் தொடர்பான விஷயங்களில் தடைகள் உண்டாகும். பின்னர் காதலில் புரிதல் நன்றாக இருக்கும். விட்டுக் கொடுத்தல் திருப்திகரமாக இருக்கும். ஏப்ரலுக்கு பின்னர் நடக்க உள்ள சுக்கிரனின் மாற்றத்தால் உங்களின் காதல் திருமண வாழ்க்கையில் உறுதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். என்ன சொந்தங்களே, இந்த புத்தாண்டு கன்னி ராசியினருக்கு எப்படிப்பட்ட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவான விஷயங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இதுல சொல்லப்பட்டிருக்க ஒரு நெகட்டிவான விஷயங்களை கூட நீங்க நெகட்டிவா எடுக்காதீங்க. அதை எப்படி நம்ம பாசிட்டிவா மாத்தணும் அப்படிங்கறத மட்டும் யோசிங்க.
கண்டிப்பா எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும். எப்பவுமே நீங்க பாசிட்டிவிட்டியோட இருந்தீங்கன்னா நம்மளுக்கு வரக்கூடிய எந்த துன்பங்களையும் நாம ஈஸியா ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். தைரியமா எதிர்கொள்ளுங்க எந்த ஒரு விஷயத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புங்கங்க. நம்பிக்கை தானே வாழ்க்கை. அதையும் உங்க மனதுல விதைச்சிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளவையா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க என்ன ராசி, மேலும் இதே மாதிரி மற்ற ராசியினரும் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்க. சரிங்க சொந்தங்களே, உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோவோட சந்திக்கிறேன். Until then, signing off, this is me Karthi from R J Karthika channel. Thank you so much. Tada, bye bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.